அனைவருக்கும் வணக்கம். ஸோ இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ஸோ அமுதா சுரப்பி பற்றி தான் பார்க்க போகிறோம், ஓகேங்களா? ஸோ அமுதா சுரப்பி வந்து நியூவாக வந்து பிடிஎஃப் கொடுத்துருக்காங்க. ஸோ அதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம், சரிங்களா? ஸோ இங்கே பாருங்கள், அட்ரஸ் முதல் கொண்டு எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஸோ இதை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி இன்றைக்கி வந்து கொஞ்சம் சில அப்டேட்லாம் வந்து பண்ணியிருக்காங்க, ஓகேவா? என்னென்னா கொஞ்சம் ஸ்லோவாக இருக்குங்க. அதாவது எதிர்பாராத மக்கள் சக்தி வந்து உள்ளே வந்திருக்கு. அதாவது ஃப்ரீயாகவே நம்ம ஜாயின் பண்ணி ஏர்ன் பண்ணலாம்னு சொல்லி நமக்கு சொல்லியிருந்தாங்க இல்லையா? ஸோ நிறைய மக்கள் வந்து ஜாயின் பண்ணியிருக்காங்க. ஸோ கிட்டத்தட்ட அஞ்சு லட்சம் பேர் பக்கம் இன்றைக்கி வந்து வந்துட்டாங்க, ஓகேங்களா? ஸோ அதனால் வந்து செலவுலாம் வந்து டவுன் ஆகிருக்கு, கொஞ்சம் ஸ்லோவாக இருக்குது எல்லாத்துக்குமே. அதை கூடிய சீக்கிரம் வந்து நமக்கு ரெடி பண்ணி கொடுத்துருப்பாங்க. இப்போ கூட ஆக்ஷன்ஸ் எடுத்திருக்காங்க. என்னென்னா இப்போ வந்து யாரும் புதிய நபர்கள் இணையாதபடி வந்து ரெஃபர் லிங்க்லாம் வந்து கொஞ்சம் லாக் பண்ணி வச்சுருக்காங்க. இப்போ நம்ம ரெஃபர் லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா ஓப்பன் ஆகாது. அது எப்போ ஓப்பன் ஆகுதோ நீங்கள் அப்போ பண்ணிக்கலாம், சரிங்களா? ஏன்னா அந்தளவுக்கு வந்து மக்கள் வந்திருக்காங்க உள்ளே. ரொம்ப ரொம்ப ஸ்லோ ஆகுது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நின்றும். அதனால் வந்து இப்போயே வந்து ஆக்ஷன்ஸ் எடுக்கிறாங்க. எல்லாமே வந்து இப்போ ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. இன்னும் ஒரு நாட்களில் அது வந்து ரெடி ஆகிடும். இப்போ ஸ்லோ ப்ராசஸிங்காக இருக்குது. எல்லாமே கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி வந்து ஒர்க் பண்ணுங்கள். அதுக்காக வந்து அலட்சியமாக விட்றாதீங்க, சரிங்களா? எல்லாமே வந்து வீடியோஸ்லாம் டெய்லி பார்த்துருங்க. எப்போ ஓப்பன் ஆகுதோ வந்து பார்த்துருங்க, சரியா? டெய்லி எட்டு ரூபான்றது பெரிய இன்கம். டெய்லி நம்ம ஏழு நாள் தொடர்ந்து பார்த்தா தான் நமக்கு விட்ரா ஆப்ஷன்ஸ் ஓப்பன் ஆகும், ஓகேவா? ஓகே, இப்போ வந்து பார்ப்போம், பிடிஎஃப் பார்ப்போமா? ஸோ நல்ல ஒரு கம்பெனி கிடச்சிருக்கு எல்லாத்துக்குமே. இது வந்து பார்த்திங்கன்னா மகாராஷ்டிரா கம்பெனிங்க. ஆனால் தமிழ் கஸ்டமர் கேர் தான் உள்ள எல்லாமே பேசுகிறாங்க. ஆனால் இது வந்து மகாராஷ்டிரா கம்பெனி. இங்கே பாருங்க, அட்ரஸ் வந்து கொடுத்துருக்காங்க. மகாராஷ்டிராவில் யாராவது இருந்தீங்கன்னா நீங்கள் போயிட்டு பார்க்கலாம், சரிங்களா? ஸோ இந்த பிடிஎஃப் வந்து என்னோடய இதுலேயும் கொடுத்துருக்கேன். அதாவது எதில் கொடுத்துருக்கேன், என்னோடய வெற்றி பாதைன்ற டெலிகிராம் சேனலில் கொடுத்துருக்கேன், ஓகேங்களா? அந்த டெலிகிராம் சேனல் லிங்கும் நான் கொடுக்குறேன். அதேமாதிரி WhatsAppல் வெற்றி பாதைன்ற சேனல் இருக்குது, WhatsApp சேனல் இருக்குது, அதுலேயும் ஜாயின் பண்ணிக்கோங்க. என்னோடய டெலிகிராம்லையும் ஜாயின் பண்ணிக்கோங்க. நிறைய இன்ஃபர்மேஷன் யூடியூப்பில் லேட்டாக வரும், அதெல்லாம் வந்து உங்களுக்கு உடனடியாக வரும், சரிங்களா? ஸோ அதெல்லாம் நான் ஃபஸ்ட்டு வந்து நான் போடுவேன். அதுக்கப்புறமா தான் வந்து இதில் எல்லாமே வீடியோஸ் வந்து வரும். ஸோ இங்கே பாருங்கள், இப்போது அட்ரஸ் பார்த்துட்டோம். ஸோ அடுத்த பேஜில் என்ன கொடுத்துருக்காங்க பார்க்கலாமா? So free plan free plan benefits என்னென்னு கொடுத்து பார்த்துக்கோங்க. அதாவது தினமும் இரண்டு வீடியோ பார்ப்பதன் மூலம் ஒரு வீடியோவுக்கு நாலு ரூபாய் வீதம் எட்டு ரூபாய் சம்பாதிக்க முடியும், ஓகேங்களா? ஸோ நமக்கு தெரிந்த நபரை அறிமுகப்படுத்துவதன் மூலம் ஒரு நபருக்கு பதினைந்து ரூபாய் நமக்கு கிடைக்கும். ஸோ நாம் அறிமுக அறிமுகப்படுத்திய நபர்கள் தினமும் வீடியோ பார்ப்பதன் மூலம் ஒரு வீடியோவுக்கு ஐம்பது பைசா வீதம் இரண்டு வீடியோவுக்கு ஒரு ரூபாய் கிடைக்கும். ஸோ நமது வாலெட்டில் வரவு வைக்கப்படும். அதாவது தினமும் நம்ம டவுன்லைன்லாம் வீடியோ பார்த்தாங்க அப்படின்னா தினமும் ஒரு ரூபா கிடைக்குங்க, ஓகேவா? பாஞ்சு ரூபா ஒரு ரெஃபருக்கு ஒன் டைம் பாஞ்சு ரூபா கிடைக்கும். அது போக நமக்கு வீடியோ பார்க்க அவங்க டெய்லி வீடியோ பார்க்குறாங்க அப்படின்னா நமக்கு ஒரு ரூபா கிடைக்கும், சரிங்களா? ஸோ நீங்கள் அதிகப்படியான டேரக்ட் ரெஃபர் எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா ஒரு ஆயிரம் பேர்த்த சேர்த்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு டெய்லி ஆயிரம் ரூபா வந்துட்டு இருக்கும், ஓகேங்களா? ஸோ லெவல் இன்கம்ல அது கிடையாது. ஸோ நமக்கு வந்து அதை தெளிவாக சொல்லியிருக்காங்க.
டேரக்ட் ரெஃபரல் இன்கம் மட்டும்தான். ஓகேங்களா? ஓகேங்க. செல்ஃபாகவும் நீங்கள் சம்பாதிக்க முடியும், ரெஃபரல் கொடுத்தீங்கன்னா அதிகமாக சம்பாதிக்க முடியும். இதில் வந்து ஈஸியாக எல்லா வேலையும் ரெஃபரல் கொடுக்க முடியும். ஏன்னா ஃப்ரீ கான்செப்ட், எந்த வித லாபம் எந்த வித நஷ்டமும் நமக்கு நமக்கு வந்து ஆகாது, லாபம் மட்டும்தான். ஸோ அதனால் ஈஸியாக எல்லாருமே வந்து பண்ணுவாங்க. சரிங்களா? ஸோ காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்லாம் வந்து வரப்பிரசாதம்னு சொல்லலாம் இந்த கான்செப்ட். ஸோ அதே மாதிரி அடுத்த பேஜில் என்ன போட்டிருக்காங்க, வாலெட்டின் செயல்பாடுகள். அதாவது வீடியோ வாலெட், வீடியோ வாலெட்டில் நீங்கள் இரநூறுவா வந்துச்சு அப்படின்னா அது வந்து உங்களுக்கு விட்ரா வாலெட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆகும். ஓகேவா? வீடியோ வாலெட்டில் இரநூறுவா நீங்கள் சம்பாதிச்சிட்டிங்க அப்படின்னா அது வந்து விட்ரா வாலெட்டுக்கு மூவ் ஆகிடும். சரிங்களா? அதே மாதிரி ரெஃபரல் இன்கம் தனியாக ஆடாகும், ரெஃபரல் தொகை வந்து தனியாக ஆடாகும். அது வந்து முந்நூறுரூவா வந்தால் தான் நமக்கு விட்ரா வாலெட்டுக்கு மூவ் ஆகும். சரிங்களா? விட்ரா வாலெட்டுக்கு ஒன்ஸ் மூவ் ஆயிடுச்சுன்னா இங்கே பாருங்கள், விட்ரா வாலெட்டிற்கு பணம் வந்த பின்பு தான் நீங்கள் உங்கள் பணத்தை வங்கி கணக்கிற்கு மாற்றம் செய்ய முடியும். ஓகேவா? ஸோ இலவச திட்டத்திற்கு இரண்டு முறை மட்டுமே பணம் எடுக்க முடியும். முதல் முறை பணம் எடுக்க ஏழு நாட்கள் வீடியோ அவசியம் பார்க்க வேண்டும். ஓகேங்களா? ஸோ ஏழு நாள் வந்து தொடர்ந்து பார்த்துடுங்க. அதுவும் பதினாலு வீடியோ பார்க்க வேணும், பார்க்கணும், அதை பார்த்துடுங்க. முதல் முறை பணம் எடுத்த பின் இரண்டாம் முறை பணம் எடுக்க பதினைந்து நாட்கள் கால அவகாசம் உண்டு. இரண்டாம் முறை பணம் எடுக்கவும் இரண்டாம் முறை பணம் எடுக்கவும் குறைந்தபட்சம் ஏழு நாட்கள் வீடியோ பார்த்துருக்க வேண்டும். ஓகேங்களா? ஸோ பார்த்துக்கோங்க, கிளியராக சொல்லிட்டாங்க. அதாவது ஃபஸ்ட்டு முறை நீங்கள் விட்ரா பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் ஏழு நாட்கள் தொடர்ந்து ஒரு பதினாலு வீடியோ பார்த்துக்கணும். ஸோ ரெண்டாவது முறை நீங்கள் விட்ரா பண்ணுறீங்க அப்படின்னா அது அப்பயும் வந்து வீடியோ பார்த்துக்கணும். ஸோ ஆக மொத்தம் வீடியோ பார்க்கணுங்க. வீடியோ பார்க்கறது தான் இந்த கம்பெனியில் டாஸ்க்கு. சரிங்களா? வீடியோ பார்க்க முடியும் தான் கம்பெனிக்கு வருமானம் வந்து வருது. நிறைய விளம்பரங்களை வந்து எடுக்க போகிறாங்க. சரிங்களா? கொண்டு வர போகிறாங்க. ஸோ அதனால் வீடியோ பார்த்துடுங்க. எல்லாமே ரெஃபர் பண்ணுறது மட்டும் குறிக்கோளாக வச்சுருக்காதீங்க. வீடியோ பார்த்து நீங்கள் ஏர்ன் பண்ணணும் கண்டிப்பாக. சரிங்களா? ஓகேங்க. அது சொல்லியாச்சா? ஸோ இந்த அதுங்க பாருங்க, இங்கே என்ன போட்டிருக்காங்க, குறைந்தபட்சமாக முந்நூறு ரூபாய், மாத உச்சவரம்பு ரெண்டாயிரம் ரூபாய். அதாவது ஒரு மாதத்துக்கு ஃப்ரீ பிளானில் உள்ளவங்க ரெண்டாயிரம் ரூபாய் எடுத்துக்கலாம். சரிங்களா? ஸோ அதிகபட்சமாக மாத உச்சவரம்பு ரெண்டாயிரம் ரூபாய். ஸோ ரெண்டாயிரம் எடுத்த பின் மீத தொகை இருந்தால் அடுத்த மாதம் எடுத்துக்கொள்ளலாம். ஸோ கிட்டத்தட்ட நீங்கள் ரெஃபர் பண்ணி நிறைய இன்கம் உள்ளே வச்சுருக்கீங்க அப்படின்னா ஒரு மாதத்துக்கு ரெண்டாயிரம் ரூபா தான் மேக்ஸிமம் விட்ரா, ஃப்ரீ பிளானில் உள்ளவங்க மட்டும். இதே நீங்கள் அறுநூற்றி தொண்ணூறு ரூபா பிளானுக்கு மூவ் ஆகிட்டீங்க அப்படின்னா நீங்கள் அது கொஞ்சம் எக்ஸஸாக வந்து தராங்க, மூவாயிரத்தி ஐநூறுரூவா பக்கம் மேக்ஸிமம் வந்து நம்ம எடுத்துக்கலாம். சரிங்களா? ஓகேங்க. ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் கொடுத்துருக்காங்க பாருங்கள். உங்கள் வங்கி கணக்கிற்கு உங்கள் வங்கி கணக்கு, பேன் கார்டு மற்றும் ஆதார் கார்டு எண்ணை வெரிஃபை செய்ய அதிகபட்சம் ஒரு நாள் ஆகும். ஸோ நீங்கள் இந்த ஏழு நாளில் கொடுக்குறீங்க இல்லையா, நீங்கள் இரநூறுவா வந்துச்சுன்னா ட்ரான்ஸ்ஃபர் ஆகும் விட்ரா வாலெட்டுக்கு. அப்போ வந்து ட்ரான்ஸ்ஃபர் பேங்க் ஆப்ஷன் சொல்லி ஒன்று ஓப்பன் ஆகும். அப்போயே நீங்கள் வெரிஃபை பண்ணி வச்சுக்கோங்க. சரியா? ஸோ உங்கள் தகவல் சரிபார்க்கப்பட்டு உறுதி செய்த பின்பு உங்கள் பண பரிமாற்றம் செய்யலாம். அதாவது நமக்கு வந்து ஒரு ரூபா அனுப்பணும். எனக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ரூபா அனுப்பிவிட்டாங்க. ஒரு ரூபா அனுப்பிவிட்டு வெரிஃபை பண்ணாங்க. ஸோ நான் வந்து உண்மையான டீட்டெயில் தான் கொடுத்தேன். ஓகேங்களா? அதனால் வந்து வெரிஃபை பண்ணி கரெக்டாக வந்துச்சு, எனக்கு இன்கம்லாம் வந்துச்சுங்க. சரியா? வங்கி கணக்கிற்கு பணம் மாற்ற நீங்கள் கோரிக்கை கொடுத்ததிலிருந்து நாற்பத்தெட்டு மணி நேரம் ஆகும். ஸோ ஃபார்ட்டி ஹவர்ஸில் நம்ம விட்ரா கொடுத்த டேட்லேருந்து ஃபார்ட்டி ஃபார்ட்டி எயிட் ஹவர்ஸில் நமக்கு வந்து ரிசீவ் ஆகின்னு சொல்லி போட்டிருக்காங்க. ஸோ வங்கி வேலை நாட்களில் மட்டுமே பணம் பரிமாற்ற முடியும்.
பேங்கிங் ஹவர்ஸில் மட்டும் தான் நமக்கு வந்து பணம் வந்து கொடுப்பாங்கன்னு சொல்லி கிளியராக போட்டாங்க. திங்கள் டு வெள்ளி தான், ஓகேங்களா? ஸோ வாலெட்டில் வந்து வங்கி கணக்கிற்கு ரெக்வஸ்ட் கொடுக்கும் நேரம் காலை பத்து மணி முதல் மாலை ஐந்து மணி வரை வங்கி வேலை நாட்களில் மட்டும், ஓகேவா? திங்கள் டு வெள்ளியில் இந்த பேங்கிங் ஒர்க்கிங் ஹவர்ஸில், ஓகேவா? காலையில் பத்து மணிலேருந்து அஞ்சு மணி வரைக்கும் தாங்க நம்ம ரெக்வஸ்ட் கொடுக்க முடியும். அதுக்கு டை நைட்டில் தான் நீங்கள் கொடுக்காதீங்க, சரியா? ஸோ முதல் நாள் கொடுத்த பேங்க் ட்ரான்ஸ்ஃபர் ரெக்வஸ்ட் மறுநாள் வங்கி வேலை நேரம் இறுதியில் உங்கள் வங்கி கணக்கில் வர வைக்கப்படும், ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு விட்ரா ஆகிறதுக்கு இங்கே ஃபார்ட்டி ஹவர்ஸ் ஆகும்னு சொல்லி சொல்லிட்டாங்க. ஸோ அடுத்தது வந்து அடுத்தடுத்த விட்ராலாம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இன்றைக்கி கொடுக்குறீங்க அப்படின்னா நாளைக்கே வந்து ரிசீவ் ஆகிடும், ஓகேங்களா? ஸோ பேங்கிங் ஹவர்ஸுக்குள்ளே வந்து ரிசீவ் ஆகிடும். இங்கே பாருங்கள், முக்கியமாக எல்லோ கலரில் கொடுத்துருக்காங்க. ஸோ ஃப்ரீ ஐடி வேலிடிட்டி மூன்று மாதம் வரை, ஓகேவா? இது வந்து ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டு, நோட் பண்ணிக்கோங்க. அதாவது ஃப்ரீ ஐடி, நீங்கள் ஃப்ரீ ஐடியா உள்ளே வரீங்க அப்படின்னா மூன்று மாதம் வரை, ஓகேவா? ரெஃபர் எதுவும் செய்யாமல் வீடியோ மட்டும் பார்த்து நீங்கள் வந்து சம்பாதிக்கலாம். ஸோ மாதம் வந்து இரநூறுவா மூணு மாதத்துக்கு வந்து சம்பாதிச்சிக்கலாம், சரிங்களா? ஸோ அடுத்த மூன்று மாதத்திற்குள், அதாவது மூன்று மாதத்திற்குள் நீங்கள் ஜாயின் பண்ண ரேட்லேருந்து மூணு மாதத்துக்குள்ளே முப்பது ஐடி நீங்கள் ரெஃபர் இலவசமாக கொடுத்துட்டீங்க அப்படின்னா நீங்கள் அடுத்த மூணு மாதம் வரைக்கும் நீங்கள் ட்ராவல் பண்ணிக்கலாம், ஓகேவா? அதுதான் இங்கே போட்டிருக்காங்க. ஸோ இது வந்து ஃபென்டாஸ்டிக்கான ஒரு இதுதான். முப்பது ரெஃபர்ன்றது ஃப்ரீயாகவே நீங்கள் வந்து பண்ண முடியும். அதனால் வந்து பண்ணி வச்சுக்கோங்க, சரியா? மூணு மாதம் வரைக்கும் நமக்கு வந்து இன்கம் தராங்க. அதுவும் நீங்கள் எந்த வித முன்பணமும் கட்டாமல் மூணு மாதம் வரைக்கும் தராங்க. இதே நீங்கள் முப்பது பேர்த்த ரெஃபர் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அடுத்த மூணு மாதமும் இலவசமாக நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். ஆனால் கிட்டத்தட்ட நீங்கள் அறுநூற்றி தொண்ணூறு ரூபா கட்டி உள்ளே வர்றது பெஸ்ட்டாக இருக்குங்க. ஏன் சொல்கிறேன் அப்படின்னா நம்ம டவுன்லைன் நமக்கு முன்னாடி கட்டிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அறுநூற்றி தொண்ணூறு ரூபா பேசிக் பிளானுக்கு மூவ் ஆகிட்டாங்கன்னா நமக்கு கமிஷன் கிடைக்காது. அதனால் நீங்கள் அறுநூற்றி தொண்ணூறு ரூபா வந்து சின்ன அமௌண்ட் தான், எல்லாருமே தாராளமாக வந்து கட்ட முடியும், சரியா? கட்டி வந்து மூவ் ஆகிக்கோங்க. நான்லாம் கட்டிட்டேன், என்னோடய டவுன்லைனும் வந்து கட்டிகிட்டு இருக்காங்க. ஸோ நீங்களும் கட்டுறதா இருந்தால் கட்டிக்கோங்க, இல்லைன்னா இந்த அப்டேஷன் போனதுக்கப்புறமா கூட கட்டுறதா இருந்தால் கட்டிக்கோங்க. ஆனால் அது கிளியராக சொல்லிட்டாங்க. அப்போ அதாவது நம்ம வந்து ஃபஸ்ட்டு மூவ் ஆகிடணும் பேசிக் பிளானுக்கு. ஸோ நம்ம டவுன்லைனு அதுக்கப்புறமா மூவ் ஆகணும், சரிங்களா? அவங்க நமக்கு முன்னாடி மூவ் ஆகிட்டாங்க அப்படின்னா நமக்கு வந்து ரெஃபரல் கமிஷன் கிடைக்காது. அந்த பிளான் டீட்டெயிலாம் பார்த்தோம் இல்லையா? ஸோ அதனால் பார்த்துக்கோங்க. ஓகே, இந்த பிடிஎஃப் வந்து வேணும் அப்படின்னா என்னோடய டெலிகிராம் சேனலில் நான் கொடுத்துருக்கேங்க, எல்லாமே வந்து அங்கே எடுத்துக்கலாம், சரிங்களா? டெலிகிராம் சேனல் லிங்க்கு நான் தரேன், எல்லாம் பயன்படுத்திக்கோங்க. அதேமாதிரி என்னோடய WhatsApp சேனல் லிங்க், ஓகேவா? WhatsApp சேனல் தான், ஓகேவா? WhatsApp சேனல் லிங்க் நான் தரேன், அதுலேயும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. நிறைய இன்ஃபர்மேஷன்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஸோ நம்ம பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய பிஸ்னஸ் பற்றி எல்லாமே நாங்கள் சொல்லுவோம், சரியா? ஸோ மொத்தம் பத்து பிஸ்னஸ் பண்ணுறோங்க. பத்து பிஸ்னஸில் ஏழு வந்து ரொம்ப ரொம்ப ட்ரஸ்டடு, இன்னும் மூணு வந்து விசாரிச்சுட்டு இருக்கேன். அதுவும் நல்லதாக பட்டது அப்படின்னா நம்ம எடுத்து பண்ண தான் போகிறோம், ஓகேவா? இந்த பத்து தான், வேறு எதுவும் வேணாம். இந்த பத்து பண்ணுறதுக்கே நமக்கு வந்து டைம் சரியாக இருக்கும், ஓகேங்களா? ஸோ நம்ம வந்து நல்ல நல்ல கான்செப்டில் எடுத்துகிட்டு இருக்கோம்.
தாராளமாக எல்லாமே சம்பாதிக்கலாம். ஆனால் வரவங்க எல்லாமே ஓன் ரிஸ்க் எடுத்து வாங்க. நம்ம வந்து பார்த்திங்கன்னா நம்மளும் வந்து சம்பாதிக்க தான் ஓடிட்டுருக்கோம். சரியா? சொந்த தொழில் மாதிரி நாங்களாம் பண்ணிகிட்ருப்போம். ஏதாவது லாப நஷ்டம் வந்தால் அனுசரித்து போய் தான் ஆகணும். ஓகேவா? அதை விட்டு நீ தான் தந்தாகணும், நான் தான் தந்தாகணும் அதெல்லாம் கேட்டு வரக்கூடாது. அப்படிப்பட்ட நபர்களும் எனக்கு கீழே வந்து நீங்கள் ஜாயின் பண்ண வேணாம். ஓன் ரிஸ்க் எடுக்க முடியுமா? ஜாயின் பண்ணுங்கள். எல்லா கம்யூனிகேஷன்ஸ் நாங்கள் கொடுக்க முடியும். நாங்கள் சொல்கிறத கேட்டு வந்தீங்க அப்படின்னா நீங்கள் சம்பாதிக்கலாம். ஓகேவா? அதான் நாங்களால் பண்ண முடியும் இப்போதைக்கு. நாங்களும் வந்து ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிட்டுருக்கோம். லைஃப்பில் வந்து ஒரு சொந்த வீடு கூட இல்லாமல் அந்த சொந்த வீடு வாங்கணும்னு சொல்லி ஓடிட்டுருக்கோம். சரியா? அதனால் வந்து என் தொழில் பண்ணுறோம். தொழில் பண்ணால் தொழில்னா என்ன எப்படின்னா எல்லாத்துக்கும் தெரியும். பிஸ்னஸ்னால் எப்படி பண்ணணும்னு சொல்லி லாப நஷ்டங்கள்லாம் கலந்தது தான் பிஸ்னஸ். ஸோ நம்ம வந்து ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கோம். லாப நஷ்டம்லாம் கலந்தது தான். நமக்கும் நிறைய நஷ்டங்களாக இருக்குது, உங்களோட அதிகமாகவே ஆயிருக்கு. அதெல்லாம் வந்து நஷ்டத்தை பார்த்து உட்காந்துருந்தோம் வச்சுங்களேன், நம்ம வாழ்க்கையில் முன்னேற முடியாதுங்க. ஸோ அதான் தூக்கி போடுங்க. நம்ம பண்ணிகிட்டே இருப்போம், தொடர்ந்து வெற்றி பெறுவோம். ஓகேங்களா? தொடர்ந்து ஒரு செயலை நம்ம பண்ணிகிட்டே இருந்தால் தான் வெற்றி பெற முடியும். தோல்விகளை கண்டு தோந்து உட்காந்துட்டோம் அப்படின்னா நம்ம வந்து தோல்வி தான் நமக்கு வாழ்க்கையே தோல்வியில் தான் முடியும். சரியா? தோல்விகளை கண்டு பயப்படாதீங்க. ஒவ்வொரு வெற்றிக்கும் ஒரு தோல்வி தான் காரணம். ஸோ வெற்றிக்கு முதல் படி தோல்வி தான். நம்ம வந்து நிறைய தோல்விகளை சந்திச்சாச்சு. இனிமேல் வந்து வெற்றி படைகளை நோக்கி நம்ம போயிட்டுருக்கோம். ஸோ நம்மளை பின்தொடர்ந்து வரவங்களுக்கு எல்லாமே வெற்றி படைகள் தான். ஸோ நன்றி, வணக்கம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, நம்ம டெலிகிராம் சேனலையும் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.